ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது, அதே மாதிரி நம்ம கழுத்தும் இந்த மாதிரி க்ளீன் அண்ட் கிளியராக நல்லா பிரைட்டாக இருக்கிறதுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என் ஃபேஸும் நெக்கும் பாருங்கள் ஒரே மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து ஒரு எக்ஸலண்ட்டான டோனர் நான் சொல்கிறதா சொல்லியிருந்தேன். அதை வந்து இந்த வீடியோவில் நான் சொல்கிறதா இருக்கேன். கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அந்த டோனரை எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, அதை எங்கே வாங்குறது, எவ்வளோ ரேட்டு அப்படின்றத நான் ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு முக்கியமாக நான் சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் உங்களுக்கு விளக்கமாக புரியும். கண்டிப்பாக பாருங்கள். நம்மளுடைய ஃபேஸும் நெக்கும் ஒரே மாதிரி இருந்தால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம ஃபேஸும் நல்லா பிரைட் ஆகணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் நம்ம ஃபேஸ் நெக் எப்படி எல்லாம் ஒரே மாதிரி ஈவன் டோனில் வச்சுக்கிறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நாம் இந்த பேக் ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு தாங்க எடுத்திருக்கோம். பொட்டேட்டோ. இந்த ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் நமக்கு போதுங்க. அதிகப்படியாக நமக்கு எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா வாஷ் பண்ணிக்கணும், மண் இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் ஃபுல்லாக நம்ம பீல் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு கண்டிப்பாக மிக்சியில் போட்டு அரைச்சி மட்டும் எடுக்காதீங்க. அதனுடைய சத்துக்களை நம்ம முழுமையாக பெறணும் அப்படின்னு நினச்சோம்னா க இதை வந்து நம்ம நல்லா துருவிட்டு அதனுடைய சாறை வந்து நல்லா நம்ம பிழிஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம ஃபுல்லாக தோலெல்லாம் எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஹோல்ஸ் ரொம்ப சின்னதாக இருக்கும் பார்த்திங்களா, அதில் துருவுனிங்கன்னா நல்ல ஜூஸ் நமக்கு வரும். ஃபுல்லாக நம்ம ஒரு உருளைக்கிழங்கை ஃபுல்லாக நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக ஒரு உருளைக்கிழங்கையும் நம்ம துருவி எடுத்தாச்சு. இது கூட நம்ம ஒரு சில பொருள்களை நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்றதையும் இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஜூஸை வந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா கையில் வந்து பிசைஞ்சு விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ஜூஸ் வந்து நிறைய நமக்கு கிடைக்குங்க. இப்போ இதை மாதிரி ஒரு பவுலில் நான் இதை வந்து இந்த உருளைக்கிழங்கு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நான் இறுக்கி பிழிகிறேன். எவ்வளோ ஜூஸ் வருதுன்னு பாருங்கள். மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி இந்த மாதிரி எடுக்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி கையில் நல்லா பிழிஞ்சு எடுத்திங்கன்னா நமக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருக்கும். இன்னொரு தடவை இதை வந்து மறுபடியும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் நீங்கள் வேறு எதுக்காவது பயன்படுத்திக்கோங்க இந்த துருவலை. இப்போ நம்ம இந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்படி தான் கிடைக்கும். நல்லா திக்காகவும் நமக்கு இருக்கும். இப்போ இன்னொரு பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு சில பொருள்களை நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஆஃப் லெமன் எடுத்து கட் பண்ணிவிட்டு சீடெல்லாம் எடுத்துட்டு லெமன் ஜூஸை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. லெமன் ஜூஸ் ஒத்துக்காதவங்க இதில் வந்து தக்காளி பழத்தை வந்து ஜூஸ் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து லெமன் யூஸ் யூஸ் பண்ணால் ஒன்றும் பண்ணாது, அதனால் நான் லெமன் ஜூஸ் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு ஜூஸை வந்து இதில் வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ஏதாவது துருவல் விழுந்திருக்கும், அதனால் நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இது கூட முக்கியமாக ஒன்று சேர்க்க போகிறோங்க. அது என்ன அப்படின்னா ஷாம்பு தாங்க. எந்த ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதையே தாராளமாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நான் ஒரு ரூபா ஷாம்பில் ஒரே ஒரு பேக்கெட் டவ் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ளே ஃபுல்லாகவே நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. அதிகமாக உங்களுக்கு கருந்திட்டுக்கள் இருக்குது அப்படின்னா தாராளமாக இன்னொரு பேக்கெட் கூட நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு கருந்திட்டுகள் இருக்கோ அந்த இடத்துல அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா, சோடா உப்புன்னு சொல்லுவோம்ல, அதை தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்த உடனே உங்களுக்கு அப்படியே பாருங்கள், நல்லா நொதிச்சு அப்படியே பொங்கி வரும். இதை மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு நல்ல ஒரு க்ரீம் மாதிரியே வந்துடுங்க. நல்லா பொங்கி வருது பாருங்கள். அப்படி நல்லா கொல கொல கொலன்னு இருக்கும் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண. சொல்லப்போனால் ஒரு க்ரீம் எப்படி இருக்கும் அதே மாதிரி உங்களுக்கு வந்துடுங்க. இப்போ நமக்கு சூப்பரான ஒரு பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் ஃபேஸுக்கு வந்து யூஸ் பண்ணணும்னா இதில் ஒரு சில பொருள்களை எடுத்துகிட்டு நீங்கள் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஷாம்பு நம்ம பேக்கிங் சோடா ரெண்டும் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு மற்றதெல்லாம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்கள் ஃபேஸை நல்லா ப்ரைட்டாக மாற்றியும் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எப்படி வந்து பொங்கி வருது பாருங்கள். நல்லா க்ரீம் மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இது கூட அடுத்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஃபைனலாக கொஞ்சமாக டர்மரிக் பவுடர், அதாவது மஞ்சள் தூள் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நீங்கள் கஸ்தூரி மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட இருக்கிற சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடியை தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்தாச்சு பாருங்கள். ஒரு எல்லோ கலரில் நமக்கு வந்து வந்திருக்கு. இப்போ இதை தான் நம்ம நெக்குக்கு வந்து அப்ளை பண்ண போகிறோம். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது, எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு இருந்தலாம்.
இன்றைக்கி நம்ம ஒரு செம்ம சூப்பரான, அதாவது நிறைய பேத்துக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான நம்ம ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது இது என்ன அப்படின்னா, நிறைய பேத்துக்கு ஃபேஸ் வந்து நல்லா கலராக இருக்கும், ஆனால் நெக்கு பகுதி பார்த்தா நல்லா டார்க்காக இருக்கும். இந்த செயின் எல்லாம் போட்டு போட்டு பயங்கர டார்க்காக இருக்குங்க. அது என்ன பண்ணாலும் போகவே போகாது. நம்ம என்ன தான் தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சாலும், நாரெல்லாம் வச்சு தேய்ச்சி தேய்ச்சி குளிப்போம். ஒரு சிலர் கண்டிப்பாக நான்லாம் பண்ணுவேன் அந்த மாதிரி, ஆனால் போகவே மாட்டேன்ருச்சு. அப்புறமே நான் என்ன பண்ணேன், ஒரு டோனர் தாங்க யூஸ் பண்ணேன். அந்த டோனரை யூஸ் பண்ணி என் நெக்கை பாருங்க எந்த அளவுக்கு நல்லா பிரைட் ஆகியிருக்கேன் அப்படின்ட்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, உண்மையாக சொல்கிறேன். இது வந்து நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணி நல்லா என் நெக்கெல்லாம் ஃபுல்லாக நல்லா க்ளீன் ஆக்கிட்டேன். பாருங்க எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்கள் இதுக்கு மேலே என்ன செயின் எது போட்டாலும், நான் ரெண்டு செயின் போட்டிருப்பேன், ஆனாலும் என் நெக்கு பாருங்க ஓரளவுக்கு பரவாயில்லாமல் நல்லா தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் நான் அந்த டோனரை விடுறதுல ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம வெயில் நேரத்தில் அதிகமாக நம்ம அந்த கழுத்தில் செயின்லாம் இருக்கிறதுனால அப்படியே கொஞ்சம் டார்க் ஆகும், கொஞ்சம் லைட்டாக எனக்கு இருக்க தான் செய்யுது. இப்போ என்னுடைய நெக்கை வந்து இந்த டோனர் வச்சு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். ஆல்ரெடி நான் பழைய வீடியோ சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. நான் ஒரு டோனர் பற்றி சொல்கிறேன். அந்த டோனர் வந்து நெக்கு கருப்பாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிடும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அமேசிங்கான ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த டோனர் தான் இன்னைக்கு யூஸ் பண்ணி என்னுடைய நெக்கை, என்னுடைய ஃபேஸை கூட நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஃபேஸை கூட நான் தாராளமாக க்ளீன் பண்ணலாம். நல்லா இருக்கிற அழுக்கெல்லாம் சும்மா டீப்பாக நல்லா எடுத்துருங்க. அந்த அளவுக்கு சூப்பரான டோனர். இப்போ இந்த மாதிரி நம்ம காட்டன் எடுத்துக்கலாம். அந்த காட்டன்ல நான் அந்த டோனரை வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். தாராளமாக நீங்கள் வந்து ஃபேஸுக்கு இதை யூஸ் பண்ணலாம். நான் ஃபேஸுக்கு கூட தொடச்சி காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்க்க பிரைட்டாக தான் இருக்குது, ஆனால் எவ்வளவு அழுக்குகள் இருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. செயின்லாம் இருந்தால் அந்த மாதிரி எடுத்துட்டு கழுத்துல இந்த மாதிரி சுற்றி துணி வந்து போட்டுக்கோங்க. இப்போ எவ்வளோ அழுக்கு வருது அப்படின்னு பாருங்க. இப்படி டெய்லி நீங்கள் பண்ணீங்கன்னா எப்பேற்பட்ட உங்களுக்கு டார்க்காக இருக்கிற கழுத்து கூட வெள்ளை வெள்ளையேன்னு ஆயிடுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான டோனர் இது. நான் உங்களுக்கு பழைய வீடியோல சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நான் உங்களுக்கு நீங்கள் இது கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அது அது என்ன டோனர் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் சொல்லுவேன். என்ன டோனர், இதை இப்படி தான் யூஸ் பண்ணணுன்றதை நான் இப்போ சொல்லிடுறேன். ஆனால் என்ன டோனர்ன்றதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதை வாங்க, கண்டிப்பாக ரொம்ப விலை கம்மி தான், அதிகமான ரேட்டெல்லாம் இல்லை, விலை ரொம்ப கம்மி. இப்போ நான் ஃபேஸை கூட அப்படியே க்ளீன் பண்ணுறேன் பாருங்க. அதே டோனர் கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இதை வந்து காலை மாலை காலை மாலை நீங்கள் பண்ணீங்கனாலே போதும், உங்கள் ஃபேஸ் அவ்வளோ பிரைட்டாக மாறிடுங்க. ஃபேஸும் பிரைட்டாக மாறும். உங்கள் நெக்கில் இருக்க அழுக்குகள் எல்லாமே எடுத்துரும். மெயினாக நெக்குக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணி பாருங்க, நீங்களே அசந்து போயிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். இப்போ பாருங்க நான் எப்படி தொடச்சிருக்கேன், எந்த அளவுக்கு அழுக்கு வந்துருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அழுக்கு வந்துருக்கு பாருங்க. தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி அப்படியே அழுக்குகள் எல்லாத்தையுமே எடுத்துருங்க. எங்கள் வீட்டில் நிறைய இந்த மாதிரிலாம் என் பசங்களுக்கு, என் ஹஸ்பண்டுக்கு இந்த மாதிரி நெக்லாம் இருக்கும். இந்த டோனர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதை யூஸ் பண்ணி தான் அந்த நெக்கில் உள்ள பிளாக் பேச்சஸ்லாம் எடுத்துட்டேன் செம்மையாக. இப்போ பாருங்க என்னுடைய நெக் பாருங்க எவ்வளோ பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு, நல்லா பிரைட்டாக மாறிடும் உங்களுக்கு. இதையே நீங்கள் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு கருந்திட்டுக்கள் அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணிட்டு அப்படியே விட்டுறாம இதில் வந்து ஒரு பேக் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் வந்து நல்லா, அதாவது நம்ம வந்து இந்த டோனர் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு கழுத்து ஃபுல்லாக நம்ம ஒரு பேக் ஒன்று போட போகிறோம். அந்த பேக் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். இதை ரெண்டை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்கள் கழுத்தில் இருக்க கருமையெல்லாம் போகலைன்னா நீங்கள் சொல்லுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க, அக்கா எனக்கு போகலை நான் ட்ரை பண்ணி அப்படின்ட்டு கண்டிப்பாக சொல்லவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ நம்ம பேக் ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. இந்த பேக்கை வந்து நீங்கள் தாராளமாக ஃபேஸுக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா யூஸ் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் வந்து ஷாம்பு யூஸ் பண்ணியிருக்கோம். ஷாம்பு ஷாம்பு கூட யூஸ் பண்ணுறதுனால ஒன்றும் இல்லை. ஆனால் பேக்கிங் சோடா யூஸ் பண்ணுறதுனால ஃபேஸுக்கு இதை வந்து யூஸ் பண்ணாதீங்க, நெக்குக்கு மட்டும் இதை வந்து யூஸ் பண்ணுங்க.
நம்ம இதில் வந்து உருளைக்கிழங்கு ஜூஸ் சேர்த்துருக்கோம், அப்புறமேட்டு லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கோம், டர்மரிக் பவுடர் சேர்த்துருக்கோம். இது மூணையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி ஃபேஸுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் இதில் வந்து ஷாம்பு அண்டு இது பேக்கிங் சோடா சேர்த்துருக்கிறதுனால நம்ம இதை வந்து நெக்குக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்கு உங்கள் கையில் டேன் எல்லாம் இருக்குது, நிறைய இடங்கள்ல முட்டிலலாம் நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி கரு கருன்னு இருக்கும் பாருங்க. என் சன்னுக்கு கூட இருக்குது முட்டியில். இப்போ கூட நான் இந்த டோனர் வச்சு நல்லா தொடச்சி விட்டுட்டு இந்த பேக்கை தான் நான் அப்ளை பண்ண போகிறேன். நல்லா க்ளீன் ஆகிடும் உங்களுக்கு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இந்த பேக்கை வந்து என் கழுத்தை சுற்றி நான் போட்டுட்டு உங்களுக்கு நான் தொடச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு ரிசல்ட் நமக்கு கிடைக்குதுன்னு லைவாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம நெக் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் அடுத்த நாளே அக்கா செம்ம ரிசல்ட் எனக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. ஆனால் உடனே நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க, அக்கா இதை ஃபேஸுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்லாம் எல்லாருமே கேட்காதீங்க. நிறைய பேர் உடனே கமெண்ட் பண்ணுவீங்க, அக்கா இதை வந்து ஃபேஸுக்கு யூஸ் பண்ணலாமான்ட்டு. கண்டிப்பாக வேண்டாம். அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதில் பேக்கிங் சோடாவை போடாதீங்க. அடுத்து வந்து ஷாம்பு சேர்க்காதீங்க. மற்ற நம்ம என்ன சேர்த்துருக்கோமோ அது எல்லாத்தையுமே சேர்த்து உங்கள் ஃபேஸுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நான் இவ்வளோ தூரம் வரைக்கும் போடுறேனே, ஒன்றும் இல்லைங்க எனக்கு. நான் சின்ன வரைக்கும் தான் யூஸ் பண்ணுறேன், ஒன்றும் பிரச்சனை. இது போடுறதுனால ஒன்றும் இல்லை. இருந்தாலும் நெக்குக்கு நம்ம இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி கழுத்துல போட்டாலும் உங்களுக்கு தெரியாது, அதனால நான் முன்னாடி பக்கம் அப்ளை பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக தான் போட்டிருக்கேன் நானும். ஏன்னா நிறைய பேர் பேக்கிங் சோடாலாம் சேர்க்குறீங்க, அதனால எதுவோ என்னமோ அப்படின்னு நினைப்பீங்க. நான் உங்களுக்கு என்னுடைய கழுத்துலேயே தான் அப்ளை பண்ணி காட்டுறேன். லைவாக ரிசல்ட்டை பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் சும்மாலாம் ட்ரை பண்ண வேணாம். பொய்யெல்லாம் நினச்சி நீங்கள் ட்ரை பண்ணவே வேண்டாம். உங்களுக்கு அதுவும் விருப்பப்பட்டால் மட்டும் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நிறைய கருமை இருக்குது, போகவே மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெண்டு ப்ராசஸையும் பண்ணி பாருங்க. செம்மையாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நார்மலாக கொஞ்சம் லைட்டாக பிளாக்காக இருக்குது அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் இதை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த டோனர் வந்து ரொம்ப விலை கம்மி தாங்க. நான் உங்களுக்கு காட்டுறேன். இதோட பேரும் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லை, இப்போ நான் உங்கள்கிட்ட அது எவ்வளோ என்ன அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம நெக்கு ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இது ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஃபுல்லாக நான் தொடச்சி எடுக்க போகிறேன். எப்படின்றது எப்படி நமக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஓரளவுக்கு நமக்கு ட்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம நான் என்ன டோனர் யூஸ் பண்ணேன் அப்படின்றத நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். பார்க்கலாமா? இருங்க. நான் யூஸ் பண்ண டோனர் வந்து இதுதாங்க. பார்த்துக்கோங்க. இது எப்படி தெரியுதுன்னு உங்களுக்கு தெரியல. ஓப்பல்ல ஆஸ்டின் ஜென்ட் இதோட நேம் வந்து லோஷன் இதில் போட்டிருக்கோம். இது வந்து நெக்குக்கு ஃபேஸுக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட விலை ரொம்ப அதிகம்லாம் கிடையவே கிடையாது. வெறும் அறுபது ரூபாய் தான். இதை நீங்கள் வாங்கி வச்சுட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதில் எந்த இதுவுமே இல்லை. அது இல்லாமல் இது உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் பண்ணாது. உங்களோட நெக்கில் இருக்க ரொம்ப டார்க்காக இருக்க பேச்சஸை சூப்பராக ரிமூவ் பண்ணிடும். செம்ம சூப்பரான டோனர். கண்டிப்பாக வாங்கி இதை வந்து பயன்படுத்துங்க. நான் நேற்றே உங்கள்கிட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான் என்ன டோனர் யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன் அப்படின்ட்டு. இந்த டோனர் தான் நீங்கள் வந்து வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஓப்பனில் ஆஸ்ட்ரின் ஜென்ட் இதுக்கு பேர் வந்து லோஷன்னு கீழே போட்டிருக்கு. கண்டிப்பாக இதை வாங்கிக்கோங்க, வாங்கி யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆல்ரெடி இதை நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர்த்துக்கு இதை நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுக்காக நான் வாங்கி தரேன்னு சொல்லலை, நீங்கள் வாங்கிக்கோங்க, தாராளமாக வாங்கிக்கலாம். ஏதாவது இந்த ஃபேன்சி ஸ்டோர்லாம் இருக்குல்ல, எல்லா திங்ஸுமே இருக்கும். பியூட்டி காஸ்மெட்டிக்ஸ் வச்சிருப்பாங்களா, அந்த அந்த ஷாப்ல நீங்கள் இதை வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம். வெறும் அறுபது ரூபாய் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு தொடச்சி காட்டினால எவ்வளோ அழுக்க வெளியேற்றுச்சு. அந்த மாதிரி டெய்லி நீங்கள் காலை மாலை காலை மாலை பண்ணீங்கன்னா உங்கள் கழுத்தில் இருக்க அழுக்குகள் எல்லாமே வெளியேறும். இதை வந்து ஃபேஸுக்கு யூஸ் பண்ணலாம்னு கேட்பீங்க, கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம், அதில் எந்த தப்பு கிடையாது. நான்லாம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம நெக் வந்து க்ளீன் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டோனர் யூஸ் பண்ணிட்டு இந்த பேக்கை வந்து போடணும்னு நான் சொல்ல மாட்டேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேவைன்னா மட்டும், உங்களுக்கு ரொம்ப அழுக்கு இருக்குது, சீக்கிரம் நீங்கள் இதுலேருந்து விடுபடணும் அப்படின்னு நினச்சா மட்டும் நீங்கள் தாராளமாக இந்த பேக்கை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுங்க. அதாவது வாரத்துக்கு ஒரு டைம் கூட நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஆனால் இந்த டோனர் வந்து நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணலாம். அதனால ஒன்றுமே இல்லை. உங்கள் கருப்புல கழுத்தில் இருக்க கருப்பு போகிற வரைக்கும் தாராளமாக இதை யூஸ் பண்ணலாம். எதுவுமே உங்களுக்கு பண்ணாது. யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. இப்போ நம்ம தொடச்சிட்டு வரலாம். எந்த அளவுக்கு நல்லா பிரைட்டாக மாறிடுச்சு பாருங்க. இப்படி தாங்க நான் வந்து என் நெக்குக்கு வந்து க்ளீன் பண்ணுவேன். எப்படி இருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கு பாருங்க. கொஞ்சம் நம்ம ஷாம்பூலாம் யூஸ் பண்ணதுனால ரொம்ப நுர வரும். எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ பிரைட்டாக மாறிடுச்சு பாருங்க. இப்போ ஃபேஸை விட என்னுடைய நெக்கு தான் பிரைட்டாக இருக்கு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா ஒரு சிலர் வந்து ஐயோ ஏதோ டோனர்லாம் சொல்றாங்க, நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு நினைப்பீங்கன்னா லைவாக உங்களுக்கு காட்டியிருக்கேன். என்னோட நெக்ல ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டு என் பாருங்க எவ்வளோ பிரைட்டாக மாறிடுச்சுட்டு. நீங்கள் வெறும் டோனர் வந்து டெய்லி யூஸ் பண்ணுங்க. இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த பேக்கை வந்து உங்கள் நெக்கில் அப்ளை பண்ணி உங்கள் நெக்கை வந்து இந்த மாதிரி க்ளீன் ஆக்கிக்கோங்க. அப்படியே நீங்கள் பண்ணிட்டே வந்தீங்கனாலே உங்கள் ஃபீ உங்கள் அந்த நெக்கில் இருக்க பிளாக் எல்லாமே போய் நல்லா பிரைட்டாக மாறிடும். பாருங்க எப்படி இருக்கு, செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் செயின்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் எந்த உங்களுக்கு மறுபடியும் அந்த டார்க்காலாம் ஆகவே ஆகாது. இப்போ பாருங்கள் என் கழுத்து எவ்வளோ அருமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த டோனரை கண்டிப்பாக நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி ரிசல்ட் வந்துருக்குன்னு அதையும் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய உங்களுக்கு ரொம்ப டார்க்காக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் அறுபது ரூபாய் மட்டும்தான். எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். தாராளமாக வாங்கிக்கலாம். வேறு எதுவும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye. Next ஒரு புதிய வீடியோவில் பார்க்கலாம்.